திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் ஆவடி நாசர் பேச்சால் சலசலப்பு. திருவள்ளூர் மாவட்ட திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருவேற்காட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நகர செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆவடி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான ஆவடி நாசர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது கட்சி நிர்வாகிகள் செய்யக்கூடிய பணிகள் குறித்து அவர்களிடம் விளக்கி பேசினார். இதனையடுத்து அவர், திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என நான் கேட்டேன். கூட்டணி தர்மம் இருக்கிறது, பார்க்கலாம் என்று முதலமைச்சர் கூறியதாக தெரிவித்தார். மேலும் அதன்படி மீண்டும் காங்கிரசுக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மீண்டும் ஒதுக்கப்பட்ட நிலையில் முன்பின் தெரியாத வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தோம். தங்கம் வைரம் அதிகம் விற்பனையாக கூடிய மாநிலம் குஜராத். அதனால் அங்கு அதற்கு மூன்று சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் உபயோகப்படுத்தும் குங்குமம், திருநீறு, சந்தனத்திற்கு பதினெட்டு சதவீத வரி விதிக்கப்பட்டது. அரசை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியாமல் பாஜக அரசு செயல்படுகிறது என்று பேசினார்.
தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அவர் இந்த இயக்கத்தில் போட்டி போட்டார். போட்டி போட்டவரை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்ம வெற்றி பெறோம். அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற வச்சோம். யார? நம்ம சசிகாந்த் அவர்களை. அதே திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாக்கா நிச்சயமா ஏழாயிரம் ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற வச்சிருப்போம். படுத்த வேண்டும். இருந்தால் நமக்கு வரக்கூடிய ஈவுத்தொகை வருதான்னா அதுவும் தெரியாது. எனக்கு முன்பு பேசிய அருமை நண்பர்கள் போய் கல்வித்துறை கூட நமக்கு வர வேண்டிய ஈவுத்தொகை அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் தருவோம்னு சொல்ற அளவுக்கு சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கையில மும்மொழி திட்டத்தை கொண்டாதாங்க உள்ள அது அந்த ஒரு சூழ்நிலையை நீங்க பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து தமிழை இன்றைய தினம் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட வேண்டும் என்கிற நோக்கோடு இன்றைய தினம் புதிய கல்விக் கொள்கை கொண்டாங்க.